நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி பண்ணிருக்கோம். இந்த வீடியோவில் ஓய்வூதியர்களுக்கு 10,000 ரூபாய், ஊழியர்களுக்கு 25,000 ரூபாய் உயர்த்தப்பட்டுள்ளது. எதன் அடிப்படையில் எந்தெந்த பென்ஷனர்களுக்கு 10,000 ரூபாய் உயர்த்தப்பட்டுள்ளது, முன்பு வழங்கப்பட்ட தொகையை விட 10,000 ரூபாய் கூடுதலாக உயர்த்தப்பட்டுள்ளதா, அதே போல் ஊழியர்களுக்கு முன்பு வழங்கப்பட்ட தொகை எவ்வளவு, தற்போது 25,000 ரூபாய் கூடுதலாக வழங்கப்படுகிறதா என்பது பற்றியும் தெரிந்து கொள்வோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்டேட் கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். அரசு ஊழியர்கள், ஓய்வூதியர்கள் பயன்பெறும் வகையில் அவ்வப்போது முக்கிய அறிவிப்புகளும் சலுகை சார்ந்த தகவல்களும் அந்த சலுகைகளை பெறுவதற்கு பின்பற்ற வேண்டிய வழிமுறைகளும் அதற்கான நிபந்தனைகளும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் மாத சம்பளம் பெறும் தனிநபர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு வரி சலுகை வழங்கும் விதமாக புதிய வரி நடைமுறைகள் மத்திய பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி சம்பளம் பெறும் ஊழியர்களுக்கான நிரந்தர கழிவு 50,000 ரூபாயிலிருந்து 75,000 ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளது. ஓய்வூதியர்களின் குடும்ப ஓய்வூதியத்திற்கான கழிவு 15,000 ரூபாயிலிருந்து 25,000 ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளது. இதன் மூலம் சுமார் 4 கோடி தனிநபர்களும் ஓய்வூதியர்களும் பலன் பெற முடியும். புதிய வரி நடைமுறையின்படி ரூபாய் 3 லட்சம் வரையிலான ஆண்டு வருமானத்திற்கு வருமான வரி செலுத்த தேவையில்லை. 3 முதல் 7 லட்சம் வரை 5% வரியும், 7 முதல் 10 லட்சம் வரை 10%மும், 10 முதல் 12 லட்சம் வரை 15 லட்சம் ரூபாயும், அதாவது 15%மும், 12 முதல் 15 லட்சம் ரூபாய் வரையிலான வருமானத்திற்கு 20%மும், 15 லட்சத்திற்கு மேற்பட்ட வருவாய்க்கு 30% வரியாக செலுத்த வேண்டும். இதன் மூலம் மாத சம்பளம் பெறும் ஊழியர்களுக்கு புதிய வரி நடைமுறையில் 17,500 ரூபாய் சேமிப்பாக கிடைக்கும். 2024-2025 நிதியாண்டிற்கான பட்ஜெட்டை நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் மக்களவையில் ஜூலை 23ஆம் தேதி அன்று தாக்கல் செய்தார். அவர் தனது உரையில் புதிய வருமான வரி விதிப்பில் வரி விகித கட்டமைப்பை மாற்றியமைக்கப்படும் தெரிவித்திருந்தார். புதிய வருமான வரி விதிப்பு நியூ டேக்ஸ் ரெஜிமி முறையில் வரி விகிதம் கட்டமைப்பு மாற்றியமைக்கப்பட்டுள்ளது. அதன்படி ரூபாய் 3 லட்சம் வரை வருமானம் ஈட்டுவோர் வரி செலுத்த தேவையில்லை என்று மத்திய பட்ஜெட்டில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். அதன் அடிப்படையில் வருமான வரிக்கு உச்சவரம்பு ரூபாய் 3 லட்சமாக உயர்த்தப்படும். ரூபாய் 3 லட்சம் முதல் ரூபாய் 7 லட்சம் வரையிலான வருமானத்திற்கு 5% வரி விதிக்கப்படும். ரூபாய் 7 லட்சம் முதல் ரூபாய் 10 லட்சம் வரையிலான வருவாய்க்கு 10% வரி விதிக்கப்படும். ரூபாய் 10 லட்சம் முதல் ரூபாய் 12 லட்சம் வரையிலான வருவாய்க்கு 15% வரி விதிக்கப்படும். ரூபாய் 12 லட்சம் முதல் ரூபாய் 15 லட்சம் வரையிலான வருவாய்க்கு 20% வரி விதிக்கப்படும். ரூபாய் 15 லட்சம் மற்றும் அதற்கு மேல் 30% வரி விதிக்கப்படும். இதன் மூலம் சம்பளம் பெறும் ஊழியர்கள் வருடத்திற்கு ரூபாய் 17,500 வரை வருமான வரியை சேமிக்க முடியும்.
புதிய வரி முறையை தேர்ந்தெடுப்பவர்களுக்கு சம்பளம் பெறும் ஊழியர்களுக்கான நிலையான விலக்கு 50,000 ரூபாயிலிருந்து 75,000 ரூபாயாக உயர்த்தப்படும். அதேபோல் ஓய்வூதியதாரர்களுக்கான குடும்ப ஓய்வூதியத்திற்கான பிடித்தம் ரூபாய் 15,000-இலிருந்து 25,000 ரூபாயாக உயர்த்தப்படும். இதன் மூலம் சுமார் 4 கோடி சம்பளம் பெறும் மற்றும் ஓய்வூதியம் பெறுபவர்களுக்கு நிவாரணம் கிடைக்கும். 1961இன் வருமான வரி சட்டம் 6 மாதங்களில் மறு ஆய்வு செய்ய பட்ஜெட் முன்மொழிகிறது. வருமான வரி சார்ந்த வழக்குகளின் எண்ணிக்கையை குறைக்கும் நோக்கில் வருமான வரி சட்டம் மறு ஆய்வு செய்யப்படும் எனவும் தெரிவித்துள்ளார். இந்த அறிவிப்புகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறு என்பது சார்ந்த கூடுதல் விவரங்கள் தேவைப்பட்டால் கமெண்ட் செக்ஷன் பதிவு. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்டேட் கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.